கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். லேவியராகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பண்ணி உங்களோடே என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். இதுல வசனத்துல வரக்கூடிய ஒரு பதத்தை பாருங்க. நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து. கண்ணோக்கமாயிருந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? போன வாரத்துல நாங்கள் குடும்பமாக சர்க்கஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று பார்ப்பதற்காக சென்றிருந்தோம். எங்களுக்கு ஒரு இரண்டரை கால் வயதுல ஒரு பேரன், மகன், மருமகா, பிள்ளைகள் எல்லாம் வந்திருந்தாங்க. என் பையன், அந்த பேரன் ஒரு இடத்துல உட்காரல. அங்க ஓடுறான், அங்க ஓடுறான், ஏத்தாப்புல உள்ளவன் பலூனை பிடுங்குதான். வியாபாரத்துக்கு கொண்டு வரக்கூடிய பொருள் என்ன இருந்தாலும் சரி அது வேணும். அப்போ சர்க்கஸ் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா அவனுடைய பெற்றோர்கள், என்னுடைய மகன் மருமகள், அவங்களுடைய கண்கள் எல்லாம் அவன் மேலே கண்ணோக்கமா இருக்கு. உண்மையாகவே நான் உம்முடைய பிள்ளையாயிருந்தால் உம்முடைய கண் என் மேல நோக்கமா இருக்கும். அதானா? இப்ப ஏன் நோக்கமா இருக்குதான் வசனம் சொல்லுது பாருங்க, உங்களை பலுகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். இந்த உலகத்துல உங்களை நான் தான் உங்களை வர்த்திக்க பண்ணுவேன். உங்களை உயர்த்துவதற்காக நான் உங்க மேல கண்ணோக்கமா இருக்கிறேன். உங்களை பலுக செய்வதற்காக நான் உங்க மேல கண்ணோக்கமா இருக்கிறேன். உங்களுடைய சந்ததியை ஆசீர்வதிப்பதற்காக நான் உங்க மேல கண்ணோக்கமா இருக்கிறேன். உங்களுக்கென்று ஒரு குடும்ப வாழ்வை அமைத்து கொடுப்பதற்காக நான் உங்க மேல கண்ணோக்கமா இருக்கிறேன். குறைவில்லாத வாழ்க்கையினால் உங்களை ஆசீர்வதிப்பதற்காக நான் உங்க மேல கண்ணோக்கமா இருக்கிறேன். கண்ணோக்கமாக இருக்கிறது மாத்திரமல்ல, அவருடைய உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். அவர் சொன்ன, நம்மில் சொன்ன வார்த்தைகளை அவர் உறுதிப்படுத்தவும் நிலைப்படுத்தவும் தக்கதான கிருபைகளை ஆண்டவர் தருகிறார். இப்படிப்பட்ட ஆண்டவர் என் மேல் கண்ணோக்கமாய் இருக்கிற ஆண்டவர் எனக்கு இருக்கிறார் ஐயா. அதை நினைச்சு பார்க்கும் என்ன ஆனந்தம். மகிழ்ச்சியோடு ஆண்டவரை சார்ந்து கொள்வோம். நல்ல ஆண்டவரே, நீர் எங்க மேல கண்ணோக்கமாயிருந்து செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.